ஆமா காலையில நீ எங்க போன கிச்சன்ல பாத்திரம் அப்படியே இருக்கு வீடு கூட்டாம இருக்கு இன்னும் துணியும் துவைக்கல பத்து நிமிஷத்துல வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு இப்ப உன் ஃப்ரெண்டு கூட்டு வந்துட்டு என்ன சமைங்கிற காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்கல இப்ப வருவ அப்போ வருவான பார்த்து பசி எடுத்து இப்பதான் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன் உனக்கு வேணும்னு நீ போய் சமைச்சு சாப்பிடு மயமா மயமா இருமா அடுத்த மாசம் கல்யாணம் பண்றோம் தான் அதுதான் டெமோ கார்டுக்கு கூட்டு வந்தேன்டா கல்யாணம் பண்ண போறியா மச்சான் நீ வெறும் ஃப்ரெண்டு இல்லடா கடவுள்டா என் கண்ணை திறந்து வச்சுட்டேன் மச்சான் கல்யாணமே பண்ண மாட்டேன் மச்சான் கல்யாணத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்குதுன்னு இப்போ அறிவு கண்ணை திறந்துட்ட மச்சான் எம்மா வரமா போயிட்டு வரமா மச்சான் போடா போயிட்டு வரப்போ போய் பிழைக்கிற வழியே போடுறா சிங்கிளா சிரகடிச்சு பறங்கடான்னா கல்யாணம் பண்ணுறான் அது பண்ணேன்ட்டு சொன்னா எவன்டா கேக்குறீங்க கிறுக்கு பயிர்களா நான் உனக்கு குட் மார்னிங்னு மெசேஜ் அனுப்புவேன் நீ அதுக்கு எனக்கு என்ன ரிப்ளை பண்ணணும் நாளே நீ குட் மார்னிங் அனுப்புனதுக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகுதுமான்னு அனுப்பணும் புரியுதா நீ அனுப்புறதே ஃபார்வேர்டு மெசேஜ் கோவத்துல நான் ஃபோன் கட் பண்ணேனா மறுபடியும் எனக்கு நீ நூறு டைம் ஃபோன் பண்ணணும் புரியுதா அதுக்கு தானே பெத்து விட்டுருக்காங்க நான் உன்னை பைத்தியோன்னு திட்டினா ஆமா பைத்தியம் தான் ஆனா உன் மேல பைத்தியோன்னு சொல்லணும் புரியுதா சரி பைத்தியம்

தன் கணவனோட பழக்க வழக்கம் எல்லாத்தையும் மாத்தணும்னு நினைப்பாங்க அதே மாதிரி இந்த உலகத்துல தொண்ணூறு சதவீத ஆண்கள் அவங்க கொண்டாட்டியே மாத்தணும்னு புருஷங்கிட்ட வந்தோமா நாள் நல்ல வார்த்தை பேசணுமா இல்லாம இந்த கருத்து ஈரவங்க என்ன வேற உனக்கு நம்ம பொண்ணுங்களை பிடிக்குமா இல்ல என்ன பிடிக்குமா உனதான் உனக்கு என்ன பிடிக்குமா இல்ல உங்க அம்மாவை பிடிக்குமா உன்னதான் அப்படியா ஏன் அவங்கெல்லாம் எனக்கு அடங்கவும் மாட்டாங்க சொல்கிறத கேட்கவும் மாட்டாங்க எனக்கு பயந்து இருக்க மாட்டாங்க நான் சொல்கிறதெல்லாம் கேட்டு எனக்கு அடங்கி பயந்து நடந்துக்கிற ஒரே ஆள் நீ தான் அதுதான் அனிதா இந்த சட்டை ஐன் பண்ணி கொடுத்தனா உனக்கு ஐநூறுபா தரேன் ஐநூறுபாவா அப்ப நான் ஐன் பண்றேன் அனிதா எனக்கு பிடிச்ச நீ சிக்கன் பிரியாணி செஞ்சேன்னு வெச்சுக்க உனக்கு ஐநூறு ரூபாய் தரேன் சரிடா செய்கிறேன் பா எப்படியோ இன்னைக்கு ஒரு நாளைக்கே ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சிட்டோம் இதே மாதிரி டெய்லி இருந்தா நல்லா இருக்கும் அனிதா இந்த வாட்டி எனக்கு காலம் முன்னு வச்சுக்க உனக்கு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் தரேன் ஆயிரம் ரூபாவா

உங்களுக்கு எப்படி தெரியும் அதான் மூச்சுக்கு மூணு தடவை பிரீத்தி பிரீத்தி சொல்லிட்டே இருப்பானே டேய் என்ன வெளிய நிக்க வச்சு பேசிட்டு உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க டேய் உங்க ரெண்டு பேருக்கும் எப்பயும் போல டீ ஆ டன் பிரீத்தி உங்களுக்கு என்ன மைலோ தானே உங்களுக்கு எப்படி தெரியும் எப்ப பார்த்தாலும் உங்க பிராணம் தான பாடிட்டு இருக்கான் இன்னைக்கு நாங்க போடுற 퍼ஃபார்மன்ஸ்ல இந்த போண்டா மூக்கன கமிட் ஆக்குறோம் சரி நான் போய் போட் எடுத்துட்டு வரேன் ஆ ஓகே உன் டான்ஸ் சம்மியாகுது டேய் நந்தா சிரிக்கறியா இந்த மாதிரி சிரிச்சு பார்த்து எவ்வளோ வருஷம் ஆச்சுடா டே உங்க கூட இருக்கும்போது தாங்க எப்படிலாம் சிரிக்கிறான் எங்களோட தான் உம்னா கொட்ட மாதிரி இருப்பான் சரி ப்ரொப்போஸ் பண்ணிட்டேன் அப்படி ஃப்ரெண்டா சாரிங்க நான் உங்களை இட்ஸ் நினைச்சிட்டேன் இங்க பாரு இதை எடுத்துட்டு போய் ப்ரொபோஸ் பண்ணு டேய் அவன் என்ன ஃப்ரெண்டா பாக்குறாள்னே தெரியல இதுல இது வேறியா நல்லா இருக்குல்ல ஏண்டா நீ வேற டவுசர் வேற கிஷ்டம்

dress தவிக்க போடணும் dress எங்க இங்க இருக்கேன் dress எங்க என்னது இது ஏய் கரடி கழுத்து என்னது இது இருட்டல கரடி போட்டுட்டு சாய் சரி நான் போய் dress தவச்சிட்டு வரேன் first ஜிப்பை போடுங்க இத முட்டி ஓடி பாத்தா உசாரா இருக்கணும் ஆ என்ன 100 ரூபா இருக்கு பாஸ்ட் கொடுப்போம் பஸ் உங்க பேண்ட் பக்கெட்ல நூறு ரூபா இருந்துச்சு பத்திரமா வைக்க வைக்கணுமா கொடு

ஆனா ஒவ்வொரு வாட்டியும் நேர்மையா வந்து என்ன குடுக்கற பாத்தியா அந்த நல்ல மனச பாராட்டி ஆகணும் வச்சுக்கோ என்ஜாய் தேங்க்யூ பாஸ் தி நெக்ஸ்ட் டே என்ன பாஸ் இன்னைக்கு எதுலயுமே காசு வைக்கல நம்மகிட்ட இருக்கிற எல்லா காசையும் வச்சு டபுளா வாங்கிடுவோம் இந்த முட்டா பயிலுக்கு நான் தெரியா போகுது பாஸ் இன்னைக்கு உங்க சட்டையில ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் இருந்துச்சு

யோயோ என் பிள்ளைக்கு சாக்காட்சிச்சே எல்லாத்தையும் தீயா இருக்குன்னு சொல்லுவானே தீஞ்சு அப்போ நானும் உங்களை எவ்வளோ டார்ச்சர் பண்றேன்

பாட்டி வச்சாங்க அதுல ஒரு போட்டி வச்சாங்களா அதுல வந்து யார் வைஃப் வந்து எவ்வளோ அழகோ அவ்வளோ சொன்னாங்க

சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெரியல தட்டிடுங்க அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறனா அவங்க மனசு சந்தோஷப்படும் அவங்க வீடியோவும் பாருங்க